அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஈமானினுடைய கிளைகளும் அதன் விளக்கங்களும் என்கின்ற தலைப்பிலே இன்று நாம் ஈமானினுடைய முப்பத்தி எட்டாவது கிளையை பற்றி பார்ப்போம். ஈமானினுடைய முப்பத்தி எட்டாவது கிளையாக சொல்கிறார்கள், அஸ்ஸியாமு ஃபர்தன் வ நஃபீலன். நஃபீலான ஃபர்லான நோன்புகளை நோற்பது என்பதை ஈமானின் முப்பத்தி எட்டாவது கிளையாக சொல்கிறார்கள். ஆரம்பமாக பார்த்தோம், தொழுகை, ஜக்காத்து, சதக்காக்கள் அடுத்தவாறு இந்த நோன்பை நோன்பை ஈமானினுடைய முப்பத்தி எட்டாவது கிளையாக பதிவு செய்கிறார்கள். இதை பற்றி பார்க்கும் பொழுது நோன்பு என்பது நம்மளுடைய முஃமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு கட்டாயமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. ரமலான் மாதம் நோன்பு நோற்பது கட்டாயமாக இருக்கின்றது. இதைதான் நம்மளுடைய இஸ்லாத்தினுடைய ஐந்து தூண்களில் நான்கா நான்காவது தூணாக சொல்லி காட்டுகிறார்கள்.
அப்படியே வச்சுக்கணும்.
சௌமு ரமலான், ரமலானினுடைய மாதம் நோன்பு நோற்பது என்பது, இந்த நோன்பு என்பது நம்மளுடைய ஈமானினுடைய ஒரு தூணாக இருக்கின்றது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள்.
அப்படியே நிற்கிற மாதிரி அந்த மாதிரி
அல்லாஹ் தாலா திருமறையிலே கூறுகிறான், இந்த நோன்பை கடமையாக்குகின்ற ஒரு ஆயத்து அல்லாஹ் தாலா சொல்வதாக சூரத்துல் பக்ராவிலே வருகிற வருகிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் என்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்கும் ஸியாம், உங்களின் மீது நோன்பு என்பது கடமையாக்கப்படுகிறது. குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னுள்ள சமுதாயங்கள் அவர்களுக்கு எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அவ்வாறு உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்படுகிறது என்பதாக சொல்கிறார்கள். லஅல்லக்கும் தத்தகூன், எதற்கு என்றால் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்கள் இறையச்சவாதிகளாக ஆகுவீர்கள் என்பதற்காக உங்களுக்கு நோன்பு என்பது நோன்பு என்பது கடமையாக்கப்படுகிறது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். எனவே தான் சொல்கிறார்கள், இந்த நோன்பு என்பது ஃபர்லாக கட்டாயமாக வைக்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து அல்லாஹ் தாலா அதனுடைய ஆயத்திற்கு தொடர்ச்சியாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டிக் கொண்டே வருவான். அது யார் யாரெல்லாம் ஓடலாம், அதை நோன்பு விட்டால் அதற்கு என்ன பரிகாரம், அதை எப்பொழுது மீண்டும் நோன்பு வைக்க வேண்டும் என்பதாக சொல்லிக் கொண்டே வரும் பொழுது ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்பதாக ஒரு ஆயத்து தொடங்கும். இந்த ரமலான் மாதம் என்பது அதிலேதான் குர்ஆன் இறங்கப்பட்டது என்பதாக அந்த ரமலான் மாதத்தை பற்றி சொல்லிவிட்டு அல்லாஹ் அந்த ஆயத்திலே நடுவிலே சொல்லுவான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல் யஸ்முஹு என்பதாக சொல்லுவான்.
சொல்லி உட்காந்துட்டேன். பார்க்கும்போது ஃபோன் வந்துட்டு அது
அதாவது எவர் ஒருவர் அந்த ரமலானினுடைய மாதத்தை யாரு உறுதி கொள்கிறாரோ, சாட்சி சொல்கிறாரோ அவர் நோன்பு நோட்கட்டும் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுவதை கொண்டு ரமலானின் மாதத்திலே நோன்பு நோன்பு நோட்பது என்பது ஃபரலாக்கப்படுகிறது.
இல்லை, எல்லாம் உட்காந்து ஃபோனு பார்க்குறேன்.
எனவேதான் இந்த ஃபர்லான நோன்பு என்பது மிகவும் கட்டாயமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. இவ்வளவு அல்லாஹ் தாலா கூறுகின்ற இந்த நோன்பிற்கு பல்வேறு விதமான சிறப்புகள் இருப்பதாகவும் கருதப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் பல்வேறு ஹதீஸ்களிலே கூறுகிறார்கள். அதிலே முக்கியமாக நாம் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், மன் சாம ரமலான ஈமானோ இஹ்திசாபா, எவர் இந்த ரமலான் மாதத்திலே ஈமான் தெளிவான ஒரு இறை நம்பிக்கையுடன் அல்லாஹ்வை வணங்குவதற்காக அவர் நல்ல நல்ல நோக்கத்தோடு நல்ல எண்ணத்தோடு ஈமானுடன் யார் நோன்பு நோட்கிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி, அவர் இதற்கு முன்பாக செய்த எல்லா பாவங்களும் அழிக்கப்பட்டுவிடும் என்பதாக, அவர்களுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ரமலானுடைய மாதத்தின் நோன்பு நோற்பது என்பது இவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. அவர் அதற்கு முன்பு எல்லா செய்த எல்லா பாவங்களும் அந்த மாதம் நோன்பு வைப்பதை கொண்டு அழிக்கப்படுகிறது என்பதாக சொல்கிறார்கள். இவ்வாறு நோன்பு என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு காரியமாக இருக்கின்றது. இவ்வாறு பார்க்கும் பொழுது ஃபர்லான நோன்புகள் இருக்கையில் அது அல்லாத பல்வேறு விதமான சுன்னத்தான நஃபீலான நோன்புகளும் நோன்புகளும் இருக்கின்றது. ஒரு மாதத்திற்கு குறைந்தது மூன்று நாட்கள் நஃபீலான நோன்புகள் வைத்துக் கொள்ளலாம் என்பதாக கூட சொல்லுவார்கள். ஆனால் அதிலேயும் குறிப்பாக நாம் பார்க்கும் பொழுது ஆஷூரோடைய ஆஷூராவுடைய நோன்புகளும் இன்னும் அரஃபாவுடைய நோன்புகளும் இவ்வாறு பல்வேறு விதமான சுன்னத்தான நஃபீலான நோன்புகள் இருக்கின்ற பொழுது அதிலே நாம் அரஃபாவினுடைய நோன்பை பற்றி பார்க்கும் பொழுது இந்த அரஃபாவினுடைய நோன்பு மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு நோன்பாக கருதப்படுகின்றது. இந்த அரஃபாவினுடைய நோன்பை பார்க்கும் பொழுது சுன்னத்தான நோன்பு என்பதாக சொல்லுவார்கள். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய சிறப்பை பற்றி சொல்லும் பொழுது இவ்வாறு சொல்கிறார்கள், மன் அஸ்பஹ சாஹி சாயிமன் யௌமுல் அரஃபா, யார் இந்த அரஃபாவின் நாளிலே காலையில் நோன்பு நோற்றவராக எந்திரிக்கிறாரோ, நைட்டு தூங்கி காலையில சஹர் செய்து நோன்பு நோற்றவராக யார் காலையில எந்திரிக்கிறாரோ, அல்லாஹ் அல்லாஹ் தாலா அவருக்காக முப்பது கதவுகளை, எந்த கதவு? பாபம் மினல் ஹைர், நலவினுடைய கதவுகளில் முப்பது கதவு கதவுகளை அல்லாஹ் தாலா அவனுக்காக திறந்து வைப்பானாம். அது மட்டும் அல்லாமல் அகுலக அன்ஹு, அவரை தொட்டு மூடப்படும். எது மூடப்படும் தெரியுமா? சலாசீன பாபம் மினஷர், தீங்குகளின் கொண்டு இருக்கின்ற முப்பது கதவுகள் அவருக்கு மூடப்படும். அவர் நோன்பு நோட்டு அரஃபாவினுடைய நாளிலே நோன்பு நோற்றவராக காலையிலே எந்திரித்தால் அவர் நோன்பு நோற்றதின் காரணமாக அவருக்கு அல்லாஹ் தஆலா வானத்திலே நலவினுடைய முப்பது கதவுகளை திறந்து வைப்பானாம், தீங்கியது தீங்குகளினுடைய முப்பது கதவுகளை மூடுவானாம். சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபைதா அஃப்தர, அவர் நோன்பு துறந்தால், இஃப்தார் செய்து விட்டால், ஷரபல் மா, இன்னும் தண்ணீரை குடித்தால், இஸ்தக்ஃபர லஹு குல் ஆரிகின் ஃபீ ஜஸதிஹி, அவரின் உடம்பிலே இருக்கின்ற ஒவ்வொரு வேர்வை துளியும் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடும் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நம் சுன்ன ஃபர்லான நோன்பு மட்டும் மகத்துவம் என்று கருதக்கூடாது. மாறாக இந்த சுன்னத்தான நஃபீலான நோன்புகளும் பல்வேறு விதமான நலவுகளை உரி உள்ளடக்கி இருக்கின்றது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த நோன்புகள் என்பது மிகவும் மகத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், எவர் நோன்பு அவருடைய வாழ்விலே அதிகமாக நோன்பு நோற்றுக்கொண்டே இருக்கிறாரோ, ஆணோ பெண்ணோ, அவர்கள் பல்வேறு நிலைகளிலே ஃபர்லான நஃபீலான சுன்னத்தான நோன்புகளை விடாமல் நோற்றுக்கொண்டே இருந்தால் அல் மறுமையிலே அல்லாஹ் தஆலா அவருக்கு சொல்கிறான், அவருக்கு பல்வேறு விதமான சிறப்புகள் இருக்கிறது. அதிலே குறிப்பாக பார்க்கும் பொழுது நாளை மறுமையில் நாளிலே அல்லாஹ்வினுடைய பொருத்தம் அவருக்கு கிடைக்குமாம். அதற்கு அடுத்தவாறு சொல்கிறார்கள், கபரிலே அவர் மையத்தாக இருக்கும் பொழுது, கபரிற்குள் இருக்கும் பொழுது அவருக்கு தாகமும் அவருக்கு பசியும் இருக்காதாம். அவருக்கு கபரிலிருந்து எந்திரிக்கும் பொழுது, மீண்டும் உயிர் கொடுத்து அவர் கபரிலிருந்து எழுப்பப்படும் பொழுது அவருக்காக சுவனத்தின் உணவுகளும் சுவனத்தினுடைய குடிபானங்களும் அவருக்காக கொண்டு வந்து வைக்கப்படுமாம். அவரின் முன் அவரின் முன்பாக நட்சத்திரன் ஒளி ஒளிகள் அவருக்காக காத்து கொண்டு இருக்குமாம். அந்த நோன்பாளிக்கு நட்சத்திரன் ஒளிகள் ஒளிகள் காத்து கொண்டிருக்குமாம். இன்னும் அவர்கள் அவர்களுக்கு கூறப்படுமாம். குரானிலே அல் ஹாக்கா என்கின்ற சூறாவிலே இருபத்தி நான்காவது ஆயத்தாக பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கூறுகிறான், இவ்வாறு அவர்களுக்கு முன்பு சுவனத்தின் உணவுகளும் குடிபானங்களும் வைக்கப்பட்ட அல்லாஹ் சொல்லுவானாம், குலு வஷ்ரபு ஹனி அம் பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் காலியா என்பதாக அல்லாஹ் ஜல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கூறுவானாம். இதை என்னுடைய அர்த்தத்தை பார்க்கும் பொழுது, குலு வஷ்ரபு ஹனி அம், தாராளமாக எவ்வளவு வேண்டாலும் எடுத்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், குடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுவானாம். எதற்காக தெரியுமா? பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் காலியா, சென்றைய நாட்களில், அதாவது அவர் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் சேர்த்து வைத்த நன்மைகள், அவர் செய்த நல்ல காரியங்களின் காரணமாக, அவர் நோற்ற நோன்புகளின் காரணமாக அவருக்கு அந்த மறுமை நாளிலே அவருக்கு முன்பு சுவனத்தினுடைய உணவுகளும் சுவனத்தினுடைய குடிவானங்களும் வைக்கப்பட்டு அவர் அவரிடம் அல்லாஹ் தஆலா கூறுவானா, குலு வஷ்ரபு ஹனி அம் என்பதாக சொல்லுவானாம். அதிலே தாராளமாக அதிலிருந்து நீங்கள் எடுத்து உண்ணுங்கள், அதிலிருந்து தாராளமாக எடுத்து பருகுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுவானாம். இவ்வாறு ஏராளமான நன்மைகளும் சிறப்புகளும் அவ்வாறு ஒரு நோன்பாளிக்கு இருக்கிறது என்பதாக ஹதீஸ்களின் வாயிலாகவும் குரான் குரான் ஆயத்துகளின் வாயிலாகவும் தெரிய வருகிறது. எனவே இந்த நோன்பு என்பது மிகவும் மகத்துவம் வாய்ந்தது என கருதி கொண்டு அதை கொண்டு நம்மளுடைய வாழ்விலே எப்பொழுது எல்லாம் ரமலானினுடைய மாதத்தை அடைகின்றோமோ முழுமையாக நோன்பு நோற்று அந்த மாதத்திலே எந்த விதமான பாவ செயல்களில் ஈடுபடாமல் நன்மைகளை மட்டும் செய்து கொண்டு அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெறுகின்ற பாக்கியத்தையும் இன்னும் எல்லா விதமான சுன்னத்தான நஃபீலான நோன்புகளையும் நம்முடைய வாழ்விலே கடைபிடிக்கின்ற பாக்கியத்தையும் வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.